வீட்டில் இருக்கும் மனம் கவரும் பொருட்களில் முக்கிய இடத்தை மீன்கள், மீன் தொட்டிகள் பெறுகின்றன. பொதுவாக மீன் தொட்டிகளை வீட்டு அழகு பொருளாக கருதுவார்கள். ஆனால் மீன் தொட்டிகள் வீட்டை அழகாக்குவதுடன் மனதிற்கு அமைதியை வழங்குகின்றன. குறிப்பாக மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதியாக்குகின்றன. Regular gold, red cap gold, oranda gold, சிங்கத்தலை gold, pearl scale gold, ரூயிங் gold, black மற்றும் சில்வர் மாலி, ஏஞ்சல் என்று வெளிநாட்டை பூர்வீகமாக கொண்ட பல வகை மீன்கள் இருக்கின்றன. Mollies, gold fish, angel, tetras, guppies bars, fighter மற்றும் ரான்சு கோல்டு பிஷ் போன்ற இந்திய வண்ண மீன்களும் இருக்கின்றன. இவை பல வண்ணங்களில் கிடைப்பதுடன் சுறுசுறுப்பான சுபாவத்துடன் உலாவுவதால் கண்களும் குளிரும், உள்ளமும் மகிழும். சிலர் வாஸ்து விஷயங்களுக்காகவும் மீன்களை வளர்க்கிறார்கள். அவை வாஸ்து மீன்களாக மட்டுமின்றி அழகாகவும் காட்சியளிக்கின்றன. புளோரா மற்றும் அரவானா ஆகியவை விலை உயர்ந்தவையாக இருந்தாலும் வாஸ்து, அழகு ஆகிய இரு அம்சங்களையும் கொண்டிருப்பதால் அதையும் வாங்கி வளர்க்கிறார்கள். நாமும் வளர்ப்போமே!
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.